يا ربي صل عليه وسلم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பாக்கியத்திற்குரிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமூகத்தை படைத்து அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா போதனைகளையும் அல்லாஹ் இந்த குர்ஆனின் மூலமாக அகிலத்திற்கும் ஒரு அருட்கொடையாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நற்கொடைகளையும் குர்ஆனுடைய போதனைகளையும் நற்குணங்களையும் ஒழுக்க விழுமியங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அருள்மறையாம் திருக்குர்ஆனின் மூலமாக நம்முடைய முஸ்லீம் சமூகத்தை அல்லாஹ் வழிநடத்துகின்றான். வரலாற்றிலே சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் என்ற ஒரு நபித்தோழர், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை உம்மத்தினுடைய ஹதீப், உம்மத்தினுடைய ஷஹீத் என்று அழைக்கப்பட்ட ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் மிகவும் ஆஜான பாகுவான பிரம்மாண்டமான உடல் பருமனை கொண்டவர்கள். இருந்தாலும் அவர்களுக்கு காது கேளாமை என்ற ஒரு குறையுள்ள ஒரு நபித்தோழர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸ் எப்ப நடந்தாலும் அதனுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உபதேசம் செய்கிற பொழுதெல்லாம், குறிப்பாக கடமையான தொழுகைக்கு பிறகெல்லாம் உபதேசம் செய்கிற பொழுது இந்த நபித்தோழர் மட்டும் நாயகத்தினுடைய மிக அருகாமையிலே அமர்ந்திருப்பார்கள். எல்லா நேரங்களிலும் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு கேட்கும் திறன் சற்று குறைவாக இருந்ததனால் நாயகத்தை ஒட்டி அருகாமையிலே அமர்ந்திருப்பார்கள். சில நேரங்களில் அவர் தாமதமாக இரண்டாவது மூன்றாவது சஃபிலே அவர் தொழுகைக்கு வந்தால் அப்பொழுது அவர்கள் எழுந்திருத்து நாயகத்தின் அருகாமையில் அமருவதற்கு மற்ற நபித்தோழர்கள் எல்லாம் வழிவிடுவார்கள். எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்றால் கடமையான தொழுகைக்கு, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு செய்வார்கள். குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பிரதானமாக எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வார்கள், நற்போதனைகளை போதிப்பார்கள். அதன் வழியாகத்தான் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஒரு 4 செய்திகள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அல்லது ஒரு இறைவசனம் அல்லது ஒரு ஹதீஸ், ஒரு நபிமொழி என்ற ரீதியிலே அங்கு சுபுஹ் தொழுகைக்கு பிறகு பெரும்பாலும் அந்த மார்க்க சம்பந்தமான விஷயங்களை பேசப்படுகிறது. முதல் முதலில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தான் இது ஆரம்பித்தது. இப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஒரு மஜ்லிஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாவுக்கு உபதேசம் செய்கிற பொழுது அப்பொழுது இந்த சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் என்ற நபித்தோழர் இரண்டாவது ரக்காத்தில் தான் ஜமாத் தொழுகைக்கு வந்தார். வந்த பொழுது ஒரு 3 சஃப்புக்கு வரிசைக்கு பின்னால் நின்று தாமதமாக தொழுதார்கள். அவர் தொழுதுவிட்டு வருகிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னதாக உபதேசத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது ஒவ்வொரு நபித்தோழராக வழிவிட்டு அவர்கள் வந்து இன்னும் ஒரு நபித்தோழர் இடம் கொடுத்தால் அவர் நாயகத்தினுடைய அருகாமையிலே அமர்ந்து விடுவார். ஆனால் அந்த நபித்தோழர் வழிவிடும்படி சொல்லுகின்ற பொழுது அப்பொழுது அந்த நபித்தோழர் ஏன் இங்கு அமர்ந்தால் என்ன என்று கடுகடுத்த முகத்தோடு கோபமாக பேசிவிட்டார். சாபித் இப்னு கைஸ் என்ற நபித்தோழர் கோபத்தோடு அமர்ந்து விட்டார்கள். பிறகு அப்பொழுது ஒரு இருளாக இருந்ததின் காரணமாக இந்த நபித்தோழர் யார் என்பதாக தெரியவில்லை. இருள் விலகி ஒளிர் படர ஆரம்பித்தவுடன் நீர் யார், யாருடைய மகன் அப்படி எப்படி கேட்கின்ற பொழுது அப்பொழுது நான் இன்னாருடைய மகன், இந்த பெண்மணியினுடைய மகனாக நான் இருக்கிறேன் என்பதாக கூறுகின்ற பொழுது அப்பொழுது அந்த நபித்தோழர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியினுடைய ஐயாமுல் ஜாஹிலியாவில் நடந்த சில குறைகளை பழித்து பேசினார்கள். பேசிவிட்டு அவருடைய மகனா என்பதாக கேட்கின்ற பொழுது பரிகாசமாக கேட்டுவிட்டார். அப்பொழுது மற்ற நபித்தோழர்களுக்கு முன்னால் இவர்களுக்கு மிகவும் வெட்கமாக தலை குனிய ஆரம்பித்து விடும் அளவிற்கு வெட்கம் வந்துவிட்டது. தன்னுடைய தாயாரை இப்படி கூறிவிட்டார் என்பதாக, பரிகசித்து விட்டார் என்பதாக.
அப்பொழுது உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வசனத்தை கொண்டு இறக்குகிறார்கள், அவர்களுக்கு ஓதி காண்கிறார்கள். அந்த வசனம் தான் மேற்கூறிய வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின். ஈமான் கொண்ட முஃமின்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் பழித்து கொள்ள வேண்டாம், பரிகாசம் செய்ய வேண்டாம். ஒரு மனிதர் பரிகாசம் செய்கிற அந்த மனிதரை விட பரிகாசம் செய்யப்பட்டவர் ஒருவேளை அவர் சிறந்தவராக இருக்கலாம். நீங்கள் பெண்கள் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் பரிகாசம் செய்ய வேண்டாம், குறைகளையும் கூற வேண்டாம். வமல்லம் யத்துபு ஃபஉலாயிக ஹுமுத் ஸாலிமூன். யார் இதை விட்டும் தௌபா செய்யவில்லையோ, அதிலிருந்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் அந்த பாவ மன்னிப்பை மீறவில்லையோ அவர் நிச்சயமாக அநியாயக்காரர் என்பதாக அந்த வசனம் முடிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்வில் இரண்டு மூன்று செய்திகள் நமக்கான செய்திகள். ஒன்று, ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அந்த மக்களுக்கு சில செய்திகளை, குர்ஆன் மார்க்க விஷயங்களை சொல்வது இந்த நிகழ்விற்கு பிறகுதான். அப்பொழுதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து தான் நாம் இது போன்று செய்து வருகிறோம். இரண்டாவது, மனிதர்கள் இருக்கின்ற அந்த குறைகளை கொண்டு குறை கூறுவதும் மற்றவர்களுக்கு முன்னால் பரிகாசம் செய்வதும் கூடாது. அது மனித உணர்ச்சிகளை நாம் பாழ்படுத்தவும் அவர்களுக்கு அந்த அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் நாம் அவர்களை இவ்வாறு செய்வது அல்லாஹ் எந்தளவிற்கு இதை கூறுகிறான் என்றால், இதிலிருந்து யார் தௌபா செய்யவில்லையோ இதற்கு உடனே தௌபா செய்ய வேண்டும். அப்படி யார் தௌபா செய்யவில்லையோ அது அவர்கள்தான் அநியாயக்காரர் என்பதாக அல்லாஹ் சொல்லும் அளவிற்கு இது மிகப்பெரிய ஒரு பாவமாக அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியாக இந்த நற்குணங்களை அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்று நாம் ஒருவருக்கொருவர் அவர்களுடைய குறைகளை நாம் வெளிப்படுத்தாமல் நாம் அவர்களை குறை கூறியும் அவர்களுக்கு முன்னால் பரிகேசித்தும் செய்வது மிகப்பெரிய ஒரு பாவம். அது அல்லாஹ்விடத்திலே உடனே தௌபா செய்யக்கூடிய அளவிற்கான பாவம் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், யார் ஒருவருடைய குறைகளை மறைக்கிறார்களோ, ஒருவருடைய குறையை மற்றவர்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தாமல் அவர்களின் குறையை பேசி சுற்றித் திரிந்து கொள்ளாமல் மறைத்து இருக்கிறாரோ, நாளை மறுமையிலே ஒட்டுமொத்த உலகமும் சமுதாயமும் அங்கு ஒன்று கூடுகிற பொழுது இவருடைய குறையை அல்லாஹ் வெளிப்படுத்தி விடுவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்ற தீய குணங்களிலிருந்தும் மற்றவர்களுடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்நாள் முழுவதும் நற்குணங்களோடு வாழ்ந்து தீனில் எந்தெந்த நற்குணங்களையும் நற்போதனைகளையும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றானோ அதை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹ்.